ஸோ இந்த பொண்ணு பேரில் இருக்க சொத்து ஒரு ரூரல் ஏரியாவில் இருக்குது. ஸோ அது பெருசு பெரிய எக்ஸ்டெண்ட்டாக இருந்தாலையும் அந்த ரூரல் ஏரியாவில் கட்டணுமா இல்லை டவுனில் கட்டணுமான்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணிவிட்டு டவுனில் வாங்கி கட்டுவோம்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆகுறாங்க. டவுன்லேயும் ஒரு வீடு வாங்குறாங்க. ஆனால் அந்த வீட்டை மாமியார் பேரில் வாங்குறாங்க.
பொண்ணு பேர்ல இருக்க சொத்தை வித்துட்டு மாமியார் பேர்ல வீடு வாங்கிக்கிறாங்க. ம்.
அந்த பொண்ணு என்னென்னா, பிறந்த பிறந்த அந்த பொண்ணுக்கு ஃபிக்ஸ் வரும். டுவெல் இயர்ஸில் அந்த பொண்ணோட அப்பா இறந்து போகிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து படிப்பை ஸ்டாப் பண்ணிட்டு வேலைக்கு அனுப்புகிறாங்க. வேலைக்கு அனுப்பிச்சு அதை வச்சு தான் அந்த ஃபேமிலியில் வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ணுறாங்க. அதை வச்சு தான் அந்த ஃபேமிலி ரன் ஆகுது. ஒரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் அந்த பொண்ணு வந்து மெடிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறா. படிக்கல, பட் ஆனால் ஒர்க் பண்ணுறா. ஸோ அந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் அந்த மெடிக்கல் ஷாப் வர ஒரு பொண்ணு கூட இந்த பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. ஸோ அவங்களோட அண்ணாவை அந்த பொண்ணு இன்ட்ரோ கொடுத்து அதன் மூலியமாக என்னென்னா மேரேஜ் அரேஞ்ச் பண்ணி பண்ணுறாங்க. ரொம்ப இவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குறதுக்கோ இல்லை வேறு எதுக்கோ சோர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. இவர் மேக்ஸிமம் இன்னும் ஒன் டு டூ மந்த்ஸ் தான் உயிரோடே இருப்பார்.
ஆஹா.
ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன். பட் இந்த பொண்ணுக்கும் அப்பாவும் இல்லைன்ட்டு ஆயிடுச்சு. இந்த அம்மா இருந்தாலும் படிப்பும் கிடையாது, வேலைக்கு போனால் ஃபிக்ஸ் வந்துடும். ஸோ இவங்களால வேலைக்கும் போக முடியாது, வேறு யாரும் பாட்டியும் பார்த்துக்கல, இருந்த சொத்தும் எல்லாம் விற்றுட்டாங்கங்கிறப்போ அந்த குழந்தைங்களுக்கு இருக்க ஒரே ஒரு ரெமெடி இந்த இந்த ஒரு மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா அப்பா கிட்ட தான் ஆப்வியஸாக கேட்க முடியும். அவங்க ஹஸ்பண்டுக்கு வீடு கட்டி முடிஞ்சிட்டு ஒரு மூணு மாதம் கழித்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதா பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னே இவங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பு கை காலெல்லாம் வீங்கி போயிடுது. அது இந்த பொண்ணு தான் பார்க்குது, அவங்க அம்மா அதாவது மாமியார் பார்க்கல. ஸோ பார்த்துட்டு இவங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. கூ கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தா ரெண்டு கிட்னியும் எயிட்டி பர்சன்டேஜ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அட்வொகேட் அனுசேகர் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மேம், இப்போ இப்போ இருக்கிற சட்டம் வந்து பெண்களுக்கு தான் அதிகமா சாதகமா இருக்குது, ஆண்களுக்கு பாதகமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பல ஆண்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி கூட இப்போ ரீசெண்டாக பெங்களூர் இஷ்யூ கூட வந்திருந்துச்சுல்ல மேம். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாம உண்மையாவே பாதிக்கப்பட்ட பெண் யாராவது இருந்து அவங்களோட கேஸ் நீங்க ஹேண்டில் பண்ணிருக்கீங்களா? இந்த கேஸை பார்த்தோன்னே என்ன பொண்ணு ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோணியிருக்கா?
இந்த ஒரு கேஸை பார்த்து நானே கண் கலங்கி அழுதுருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு புவரஸ்ட் ஃபேமிலியோட புவரஸ்ட் கேஸ் இது. அண்ட் மோரோவர் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பெண்களுக்கு தான் ரொம்ப ஃபேவராக பேசுகிறீங்க, ஆண்களுக்கு நீங்கள் அவ்வளோவா பேச மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ரொம்ப ஃபெமினிஸ்டாக இருக்கீங்க அப்படிங்கிற வார்த்தை அதிகமாக என்னை பார்த்து சொல்லுவாங்க. பட் மேஜரான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம பார்க்குறதுல ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க, நான் இல்லைன்னு கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். ஆண்களுக்கு பாதிக்கப்பட்ட மேட்டர்ஸோடைய ரெமெடிஸும் நான் நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன். அது என்னோட கிளைண்ட்ஸுக்கு தெரியும். அன்ட்டு நிறைய இன்டர்வியூஸ்லேயும் நான் மேபி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் அது போக நமக்கு என்ன அப்படின்னா, பெண்கள் ஒரு பத்து சதவீத எடுத்துக்கிட்டோம், பத்து பேர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் அஞ்சு சதவீதம் பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, மூன்று சதவீதம் ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க, ரெண்டு சதவீதம் ஃபேமிலினால டிவோர்ஸ்க்கு வருது. ஸோ இந்த மாதிரியான இஷ்யூஸ் தான் இருக்குது. இப்போது நான் சொல்ல போகிற கேஸ் என்னென்னா, ஒரு அர்பன் ஏரியாவில் இருக்க ஒரு வில்லேஜில் இருக்க ஒரு பொண்ணுடைய லைஃப். அந்த பொண்ணு என்னென்னா, பிறந்த பிறந்த இந்த பொண்ணுக்கு ஃபிக்ஸ் வரும். டுவெல் இயர்ஸில் அந்த பொண்ணோட அப்பா இறந்து போகிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து படிப்பை ஸ்டாப் பண்ணிவிட்டு வேலைக்கு அனுப்புகிறாங்க. வேலைக்கு அனுப்பிச்சு அதை வச்சு தான் அந்த ஃபேமிலியில் வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ணுறாங்க. அதை வச்சு தான் அந்த ஃபேமிலி ரன் ஆகுது. ஒரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் அந்த பொண்ணு வந்து மெடிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறா. படிக்கல, பட் ஆனால் ஒர்க் பண்ணுறா. ஸோ அந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் அந்த மெடிக்கல் ஷாப் வர ஒரு பொண்ணு கூட இந்த பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. ஸோ அவங்களோட அண்ணாவை அந்த பொண்ணு இன்ட்ரோ கொடுத்து அதன் மூலியமாக என்னென்னா மேரேஜ் அரேஞ்ச் பண்ணி பண்ணுறாங்க.
அந்த பொண்ணோட ஃப்ரெண்டோட அண்ணாக்கு.
லவ் மேரேஜ் இல்லை, ப்ராப்பர் அரேஞ்ச் மேரேஜ். விஷயம் எல்லாமே இந்த பொண்ணுக்கு ஃபிக்ஸ் வரும் எல்லாமே சொல்லிவிட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு கன்சல்டேஷனுக்கு அப்புறம் மேரேஜ்க்கு ஓகே இவங்க ஹெல்த் அப்படின்னதுக்கப்புறம் தான் மேரேஜ் நடக்குது. மேரேஜ் பண்ணுற சமயத்தில் அந்த ஹஸ்பண்ட் ஃபேமிலி ரொம்ப புவர், இந்த பொண்ணுடைய ஃபேமிலியும் ஓரளவுக்கு நார்மலான மிடில் கிளாஸ் லைஃப். பட் அவங்க அப்பாவுடைய சொத்து எல்லாத்தையும் விற்று இந்த பொண்ணுக்கு முப்பது பவுன் நகை போடுறாங்க.
ம்.
முப்பது பவுன் நகை போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கோவிலில் வச்சு மேரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மண்டபத்தில் வச்சு ரிசப்ஷன் மாதிரி பண்ணி டோட்டல் ஃபுட் எக்ஸ்பென்ஸ்லேருந்து எல்லாமே இவங்களே பண்ணி ரொம்ப கிராண்டாக பண்ணுறாங்க மேரேஜ்.
பொண்ணு வீடு சைடே.
பையனுக்கு வண்டிக்கும் ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இது எந்த டைம் பீரியட் அப்படின்னு பார்த்தோன்னா டூ தௌசண்ட் ஃபோர் அப்போது இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இந்த விஷயம் எல்லாமே நடக்குது. இந்த விஷயம்லாம் நடந்து முடிஞ்ச உடனே த்ரீ மந்த்ஸில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த பையனோட அம்மா வந்து சித்தி, not own mother, ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த சித்திக்கு இன்னொரு ஒரு பொண்ணு இருக்குது, அதாவது அவங்களுடைய ஓன் டாட்டர். ஸோ இவங்களுக்கு மேரேஜ் ஆகுது. மேரேஜ் ஆன உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளாரே இந்த பொண்ணுக்கு பேபி ஃபார்ம் ஆகுது. பேபி ஃபார்ம் ஆகுற சமயத்தில் இந்த பொண்ணு ட்ராவல் பண்ணிட்டு வந்தோடனே இந்த பொண்ணுக்கு அபார்ஷன் ஆகிடுது. ஏன்னா அது ஒரு ரூரல் ஏரியா, அங்கே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கிடையாது. டோட்டல் ஹோல் டேக்கு த்ரீ பஸ் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ரொம்ப ரூரலான ஏரியா. ஸோ அபார்ஷன் ஆகுது. அபார்ஷன் ஆனோடனே இந்த பொண்ணு ஹெல்த் கண்டிஷனை சொல்லி ரொம்ப திட்டுறாங்க. ஒரு லிமிட்ல என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பொண்ணு ரொம்ப சஃபர் ஆகி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபீல் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷனை அவங்க எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணுடைய நகை எல்லாத்தையுமே அந்த மாமியார், அதாவது இவங்க ஹஸ்பண்டோட தங்கச்சிக்கு அந்த பொண்ணுக்கு போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு நல்ல இடத்துல ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்க பையனுக்கு பார்த்து அரேஞ்ச் பண்ணி இந்த பொண்ணு நகை எல்லாமே போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்போது இந்த பொண்ணோட அம்மா கிட்ட அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வேற ஒரு சொத்து வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி சொத்து வாங்கியும் கொடுத்துட்றாங்க. பொண்ணு பேர்லையும் பொண்ணுடைய ஹஸ்பண்ட் பேர்லையும் ரெஜிஸ்டர் பண்ணி சொத்தை வாங்கி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி அந்த பொண்ணு செட்டில் ஆயிடுச்சு. அடுத்த மூணு மாசத்துல இந்த பொண்ணுக்கு வந்து இன்னொரு குழந்தை ஃபார்ம் ஆகுது. ஸோ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இங்கே சரியில்லைன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போக சொல்கிறாங்க. ஓகே, இது அக்செப்டபுளாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்தப்போ வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த பொண்ணுக்கு மெடிக்கல் செக்கப் பண்ணணும். ஸோ அந்த பொண்ணுக்கு என்னென்னா ஃபிக்ஸ் வரனால ரொம்ப கான்ஷியஸாக தான் பார்த்துக்கணுன்றனால பர் வீக்குக்கு ஃபைவ் டு செவன் தௌசண்ட் ஆகும். நம்ம எப்படி three months once body whole body checkup பண்ணுவோமோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ, அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு வீக்லி வீக்லி பண்ணணும். இல்லைன்னா அந்த பொண்ணுடைய உயிருக்கே பாதிப்புன்றனால. ஸோ அது எல்லாமே பார்த்து குழந்த பிறக்குது, மொதல் குழந்த பிறக்குது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இல்லைன்னு திரும்ப அதே ரீசன் சொல்லி ரெண்டாவது குழந்தையும் அடுத்து ஒரு ரெண்டு வருஷத்துல அந்த பொண்ணுக்கு உருவாகுது. அதுவும் அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறப்பவே தான் ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு போவார். பட் பார்த்துட்டு மட்டும்தான் போவார், வேற எதுவும் பழமோ வேற எதுவுமே வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டார் பிறந்த குழந்தைக்குமே. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் வந்து மந்த்லி ஒரு டுவெல் தௌசண்ட் ஒரு துணி கடையில் வேலை செய்கிறாரு, ஒரு டுவெல் தௌசண்ட் கிட்ட சம்பாதிக்கிறாரு. அவங்க மாமியார் கவர்மெண்ட் ஜாபுங்கிறதுனால அவங்க கொஞ்சம் நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. இதை வச்சு அவங்களோட ஃபேமிலி மூவ் ஆகிட்டு இருக்கு. இவங்களுக்கு எந்த வித சோர்ஸும் கிடையாது. ஆல்ரெடி அவங்க அப்பாது இருந்த சோர்ஸை வச்சு விற்று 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 எல்லாமே செலவு பண்ணிட்டாங்க. இப்போ எதுவுமே இல்லை. ரெண்டாவது குழந்தைக்கே கடன் வாங்கி தான் அந்த பர்த்தை பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டோம்னா இவங்களுக்கு படிக்க வைக்க கூட காசு இல்லாமல் போயிடுது. ஒரு லிமிட்ல என்ன பண்ணுறாங்கன்னா கேட்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் இருந்துட்டு ஓகே வீடு கட்டுறதுக்கு நான் அம்மா அம்மா கிட்ட கொடுத்துட்ருக்கேன், ஸோ அம்மா வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஸோ நீ இந்த குழந்தைங்கள பார்த்துக்கோ, நம்ம கம்மியாக தானே சம்பாதிக்கிறோம், அம்மா சேர்த்து தான் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள டோட்டலாக பிலீவ் பண்ணி சம்பாதிக்கிறது எல்லாமே இங்கே கொடுக்குறாங்க. கொடுத்து என்ன ஆகுதுன்னா அவங்களும் ஒரு ஒரு லிமிட்ல வீடு கட்டுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ஆனால் அதுக்கு சொத்து கிடையாது. ஸோ இந்த பொண்ணு பேரில் இருக்க சொத்து ஒரு ரூரல் ஏரியாவில் இருக்குது. ஸோ அது பெருசு பெரிய எக்ஸ்டெண்ட்டாக இருந்தாலையும் அந்த ரூரல் ஏரியாவில் கட்டணுமா இல்லை டவுனில் கட்டணுமான்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணிவிட்டு டவுனில் வாங்கி கட்டுவோம்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆகுறாங்க. டவுன்லேயும் ஒரு வீடு வாங்குறாங்க. ஆனால் அந்த வீட்டை மாமியார் பேரில் வாங்குறாங்க.
பொண்ணு பேர்ல இருக்க சொத்தை வித்துட்டு மாமியார் பேர்ல வீடு வாங்கிக்கிறாங்க. ம்.
ஸோ இந்த பொண்ணுக்கு அப்போ வரைக்கும் இவங்களுடைய கால்குலேட்டிவ் மைண்ட் எதுவுமே புரியலை. இந்த பொண்ணு என்னன்னா பிளைண்டாக பிலீவ் பண்ணுறா. ஓகே நம்ம மாமியார் எதுவும் செய்ய மாட்டாங்க, நம்ம ஹஸ்பண்ட் தான் இருக்காரு இல்லை பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு. அண்ட் அட் the சைமன்டேனியஸாக இந்த பொண்ணு ஸ்கூல் ஸ்டடீஸ்லேருந்து எல்லாமே அவங்க அம்மா வீட்டிலேருந்து தான் பார்த்துக்கிறா, அவங்க அம்மா தான் பார்த்துக்கிறாங்க.
பையன் வந்து எப்போவுமே கிளாஸ் டாப்பர்,
அந்த பெண்ணுடைய பையன்.
எப்போவுமே கிளாஸ் டாப்பர் பெரிய பையன். சின்ன பையன் வந்து ரொம்ப ஸ்போர்ட்ஸில் நல்லா ஆக்டிவ். பட் ஸ்போர்ட்ஸுக்கு போ பண்ணுற அளவுக்கு அவங்க அம்மாவுக்கு சோர்ஸ் கிடையாது. ஸோ அதனால் அந்த பையனை படிக்க வச்சுட்ருக்காங்க பேசிக்காக. பட் ஊர் தலைவர் வந்து மந்த்லி தௌசண்ட் ருப்பி அந்த பொண்ணுக்காக எக்ஸ்பென்ஸுக்கு கொடுக்குறாங்க. அதாவது அந்த குழந்தைங்களுடைய எக்ஸ்பென்ஸுக்கு. இந்த பொண்ணுக்கு ஃபிக்ஸ் ஆனாலும் இந்த பொண்ணுனாலேயும் எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. அவங்க அம்மாவுக்கு யானைக்கால் நோய் மாதிரி வந்துருச்சு இப்போது. ஸோ ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர். ஸோ அவங்கனாலேயும் எந்த வேலைக்கும் போக முடியாது. அப்பாவும் கிடையாது, அந்த பொண்ணு கூட பிறந்தவங்களும் யாரும் கிடையாது. ஸோ இருந்த சொத்துலேருந்து எல்லாத்தையும் விற்று இவங்களுக்கு எல்லாமே செஞ்சுட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ எந்த வித சோர்ஸ் ஆஃப் இன்கமும் கிடையாது. அந்த அம்மாவுக்கு சிக்ஸ்டி ப்ளஸ் ஆகுறதுனால முதியோர் கல்வி காப்பா அந்த இதில் வர அமௌண்ட்டு ஒரு தௌசண்ட் ருபி. அந்த தௌசண்ட் ருப்பியும் ரேஷன் அரிசி வந்து டோட்டலாக நாலு பேர் இருக்கனால முப்பத்தி அஞ்சு கிலோ வருமா. அந்த ரேஷன் அரிசி வச்சு தான் டோட்டல் ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க. ரேஷன் பருப்பு ரெண்டு கிலோ வருமா, அரிசி வந்து முப்பத்தஞ்சு கிலோ வருமா. அதை மட்டும் வச்சு சோர்ஸாக வச்சு அதில் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. ப்ளஸ் அந்த காய்கறி வாங்குறதுக்கு செலவு, இதர செலவு வாங்குறதுக்கு அந்த தௌசண்ட் ருபி. அது போக ரேஷன் கடைக்கு இப்போ கவர்மெண்ட்லேருந்து ஒரு தௌசண்ட் ருபி கொடுக்குறாங்கல்ல, அந்த தௌசண்ட் ருபி டூ தௌசண்ட் ருப்பியை வச்சு டோட்டல் மந்த் எக்ஸ்பென்ஸ் பார்த்துக்கிறாங்க. இது போக குழந்தைங்களுக்கு அது வந்து ரஃப் நோட்டு, பென்னு, இந்த இந்த இது அதர் திங்ஸ் எல்லாமே வாங்குறதுக்கு ஊர் தலைவர் வந்து டேரெக்டாக அந்த கடையில் தௌசண்ட் கொடுத்துருவாரு. அதில் வந்து அந் அந்த அமௌண்ட்டை ஜென்ரேட் பண்ணி அந்த குழந்தைங்க வாங்கிக்குது. ஸோ இந்த நிலமையில் இருக்கப்போவும் ஹஸ்பண்டோ ஹஸ்பண்ட் ஃபேமிலியிலேருந்து அந்த பொண்ணுக்கு எதுவுமே செய்யலை.
அது எப்படி மேம் ஒரு கொ- அவருடைய குழந்தைங்களுக்கு கூட எதுவுமே செய்ய செய்ய முடியாத அளவுக்கு அவருக்கு மனசு இருக்கு?
ஏன்னா அவர் வந்து ஒரு ட்ரக் அடிக்ட்டு. அதை நான் பின்னாடி சொல்கிறேன், ஓகேங்களா? அவர் வந்து தண்ணி அடிப்பார், சிகரெட் அடிப்பார், பான்பராக் போடுவார், கஞ்சா அடிப்பார். இந்த விஷயம்லாம் இந்த பொண்ணுக்கு ஸ்டில் கல்யாணம் ஆகி ஒரு பதினேழு வருஷம் தெரிய வரல.
பதினேழு வருஷமா இது எதுவுமே தெரியாது.
அது ஏன் தெரிய வரலன்னா, பொண்ணு வந்து அந்த இடத்துல கிடையாது, மாமியார் வீட்டிலே கிடையாது, ஒரு நாள் கூட கிடையாது. கல்யாணம் ஆகி அந்த ஒன்றரை மாதம் இருந்ததோட சரி. அதுக்கப்புறம் ஃபுல்லுமே அம்மா வீடு. ஹஸ்பண்ட் வருவார், விசிட்டர் மாதிரி பார்த்துட்டு அவருக்கு தேவையான எல்லாமே பண்ணிட்டு, ஸோ ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் பார்த்துட்டு ஒரு ரூபா எடுத்துகிட்டு வர மாட்டார். போகிறப்பெல்லாம் இங்கேருந்து இவங்க பேக்கெட் மணி கொடுத்து அனுப்புவாங்க அவங்களுக்கு.
ஓ!
ஏன்னா இப்போ ரைட் now தான் அவங்க வந்து ஃபேமிலி வைஸ் யாருக்குமே இன்கம் வராத அளவுக்கு அவங்க ஃபேமிலி ரொம்ப முடங்கிடுச்சே தவிர, அந்த டைமில் ஓரளவுக்கு அவங்க அம்மா வந்து வேலைக்கு போய் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது கூலி வேலைக்கு தான் போவாங்க, பெருசாக இல்லை. பட் அது போனாலுமே அந்த அமௌண்ட்டை வீக்லி வந்து இவர் வாங்கிட்டு போய் அதையும் குடிக்க செலவு பண்ணியிருக்காரு. பட் அவர் வந்து மந்த்லி டுவெல் தௌசண்ட் மினிமம் சம்பாதிப்பார். அந்த டுவெல் தௌசண்டை அவங்க அம்மா கிட்ட கொடுத்து வச்சிருக்காரு.
அப்படியே மொத்த சம்பளத்தையும்.
மேரேஜ் ஆகுது, குழந்தை இருக்கு, குழந்தைங்க அவரோட வீட்டில் இல்லை. பட் எல்லாம் தெரிஞ்சும் இவரோட சம்பளத்தை அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாரு. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனாக ஒய்ஃப் கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லை அம்மா வந்து வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க நம்ம குழந்தைங்க பேரில், ஸோ நம்ம கிட்ட இருந்தால் செலவு பண்ணிடுவோம், அதனால் இப்படி நம்ம சேவ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷன் மாதிரி அவங்களுக்கு சொல்கிறாங்க. இது நமக்கும் பிலீவபிளாக தான் இருக்குது. ஸோ அந்த பொண்ணும் வந்து ஒரு நம்பி சரி மாமியார் கிட்ட தானே கொடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு ஜஸ்ட் கேட்குறாங்க. ஆமாம்மா என்கிட்ட தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு லிமிட்ல இவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ ஒரு செவன் இயர்ஸ் பிஃபோர் என்ன பண்ணுறாருன்னா, டோட்டலாக இது இந்த மாதிரி நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம இப்படியே போயிட்டு இருந்தோம்னா இன்னும் எத்தனை காலம் நம்ம லைஃப் இப்படியே முடிஞ்சிரும், அதனால பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வராரு. வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்கிட்டு போகிறாரு. இவங்களுக்கே சோர்ஸ் ஆஃப் இன்கம் இல்லை, பட் அக்கௌண்ட்ல இருந்த டெபாசிட் அமௌண்ட் அந்த சொத்து வித்ததுல இருந்த மிச்சம் இருக்க ஐம்பதாயிரத்தையும் கொடுத்து அனுப்புறாங்க.
அவர் கேட்ட உடனே
கேட்டோடனே கொடுத்து அனுப்புறாங்க. அவர் அது பிஸ்னஸ் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலை. ஏன் ஸ்டார்ட் பண்ணலன்னு சொல்லி கேட்டால், நான் அங்கே பணம் எடுத்துகிட்டு போன இடத்துல திருடிட்டு போயிட்டாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அந்த ஐம்பதாயிரத்தையும் ஆ.
சரி, அதுக்கப்புறம் இவரை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க இவங்க பாட்டுக்கு இந்த லைஃப்பை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் வீக்லி வீ வீக்கெண்ட் வீக்கெண்ட் வருவார், வந்து பார்த்துட்டு அவர் கிளம்பிடுவார். ஸோ இது இந்த மாதிரி ஒரு லைஃப் போயிட்டுருக்கு, ஒரு ரொட்டீனாக போயிட்டுருக்கு. ஒரு லிமிட்ல என்ன ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, வராரு, வந்து இது இந்த மாதிரி அம்மா புது இடம்லாம் பார்த்துட்டாங்க, நம்ம சொத்து விற்கணும்னு சொல்கிறாங்க, நம்ம விற்றோன்னா அங்கே ஒரு சொத்து வாங்கி நம்ம ரெண்டு பசங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒத்துக்கிறாங்க. ஒத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கான அமௌண்ட்டாக நம்மளை வந்து ஒன்றரை லட்ச ரூபா ரெடி பண்ண சொல்கிறாங்க நம்மளுடைய ஷேரா அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ஏர்னிங்ஸையும் அம்மா கிட்ட கொடுக்குறாரு. பட் இவங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் கிடையாது, ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிடையாது, சம்பாதிக்கிறதுக்கு ஜென்ஸ் யாரும் கிடையாது. அந்த அம்மாவும் சிக்ஸ்டி ப்ளஸ் இயர்ஸ் எல்லாமே தெரிஞ்சு அவர் கேட்குறாரு. இவங்களும் ஒன்றரை லட்ச ரூபா சங்கத்திலிருந்து ஒரு லட்ச ரூபாவும் இன்னும் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஆல்ரெடி இவங்க அக்கௌண்ட்ல இருந்த சேவிங்ஸ் மொத்தமாக வலிச்சு எடுத்துட்டாங்க. அந்த அம்மா காதில் போட்டிருக்க தோடு, மூக்குத்தி எல்லாத்தையுமே அடகு வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா டோட்டலாக எல்லா அமௌண்ட்டும் எடுத்து ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்குது அப்படின்னு நம்பி கொடுக்குறாங்க. கொடுத்து டோட்டல் இவங்க வைப் அவுட், எதுவுமே கிடையாது. ஸோ எல்லா எல்லா அமௌண்ட்டும் அங்கே கொடுத்தாச்சு. கொடுத்தோடனே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்ப தான் நமக்கு விஷயம் தெரிய வருது, சொத்து வந்து இந்த பொண்ணு பேரில் வாங்கலை, அவங்க மாமியார் பேரில் வாங்குறாங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனாக என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தோன்னா, இல்லை இது அந்த சொத்து பொறுத்த வரைக்கும் நான் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கனால என் பேரில் வாங்கினா எனக்கு லோன் சீக்கிரம் ஜென்ரேட் ஆகும், கொஞ்சம் ஹையர் அமௌண்ட் கொடுப்பாங்க, நல்லா பெருசாக வீடு வந்து ரெண்டு பசங்களுக்கு தாராளமாக கட்டிடலாம் அப்படின்னு சொல்கிறப்போ யாராக இருந்தாலும் நம்புவோம்.
ஆமா.
ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்பி ஓகே சொல்லிடுறாங்க. எல்லா விஷயமும் நடக்குது. ஒரு லிமிட்டில் என்ன ஆகுதுன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு வீடு கட்டி முடிஞ்சிட்டு ஒரு மூணு மாதம் கழித்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதா பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னே இவங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பு கை காலெல்லாம் வீங்கி போயிடுது. அது இந்த பொண்ணு தான் பார்க்குது, அவங்க அம்மா அதாவது மாமியார் பார்க்கல. ஸோ பார்த்துட்டு இவங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. கூ கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தா ரெண்டு கிட்னியும் எயிட்டி பர்சன்டேஜ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ! இந்த ட்ரக் அடிக்ட் பழக்கம் இருக்கிறதுனால.
அதுக்கப்புறம் தான் என்ன பேக்ரவுண்ட் சொல்லிட்டு அவங்க மாமியார் கிட்ட எல்லாக்கிட்டையும் விசாரித்து பார்த்தா அவருக்கு வந்து ஸ்கூல் படிக்கிற சமயத்துலேருந்தே இந்த ஹேபிட் இருந்திருக்கு. அதாவது தண்ணி, கஞ்சா, சிகரெட், இது இந்த மாதிரி, அதுக்கப்புறம் பான் பராக், இந்த ஹேபிட் எல்லாமே இருந்திருக்கு. இது மட்டும் கிடையாது, லேடிஸ் ஹேபிட்டும் இருந்திருக்கு.
இது எதுவுமே இந்த பொண்ணுக்கு தெரியல. ம்.
எதுவுமே தெரியாமல் இந்த பொண்ணு பாட்டுக்கு இவங்க அம்மா வீட்டில் இருந்திருக்கு. அவர் பாட்டுக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவாது தான் வருவார், எப்போவாது தான் போவார். ஸோ வீக்கெண்டு மட்டும்தான் வர்றாரு. வீக்கெண்டு ஃபுல் டே தங்குறாருன்னா இல்லை, ஒரு நாளில் ஒரு த்ரீ டு ஃபைவ் ஹார்ஸ் அந்த வீட்டில் இருக்கிறாரு, அவ்வளோதாங்கிறப்போ அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரிய வரல. ஸோ இது எல்லா விஷயத்தையும் அந்த பொண்ணு விசாரித்து பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணுறப்போவே அவங்க ஹஸ்பண்டுக்கு எல்லா விஷயம் இருக்கிறத சப்ரஸ் பண்ணி தான் இவங்க மேரேஜ் பண்ணியிருக்காங்க.
ஓ!
ஸோ இவங்க கிட்ட இருந்த எக்கனாமிக் சோர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இந்த பொண்ணு லைஃபும் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த விஷயம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு என்னென்னா, ஓகே எல்லாமே முடிஞ்சிச்சு, அட்லாஸ்ட் நம்ம பிள்ளைங்களுக்குன்ட்டு ஒரு சொத்தானா இருக்குல்ல, வீடனா இருக்குல்லன்னு சொல்லிட்டு வீடு கிரகப்பிரவேசத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து இவங்களை ஒரு ஆளாக கூட மதிக்கல. அதாவது தேர்ட் பார்ட்டியை கூட சாப்பாடு போட்டேன்னா ட்ரீட் பண்ணுவாங்க, இவங்களுக்கு அந்த சாப்பாடு கூட போடலை. ஸோ ஒரு லிமிட்ல என்ன ஆகுதுன்னா இவங்க கேட்குறாங்க. கேட்குறப்போ பிள்ளைங்களுக்கு படிப்பு கெடுது, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, இந்த இயர் முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் இயர்லேருந்து நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணும் சரி அவ்வளோதான், இன்னும் ஒன் மந்த்தில் எக்ஸாம்ஸ் முடிய போகுது, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு இவங்களும் வராங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் ஒன் மந்த் முடிஞ்சு பிள்ளைங்களை கூப்பிட்டு போகிறப்ப அவங்க வீட்டில் சேர்த்திக்கல. ஏன் சேர்த்திக்கலன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறப்போ இந்த சொத்து பொறுத்த வரைக்கும் என் பொண்ணுக்கு தான், உங்களுக்கு எதுவுமே கிடையாது.
என்ன மேம் அப்படியே பல்டி அடிச்சிட்டாங்க?
ஏன்னா அவங்க பேரில் சொத்து இருக்கு, இவங்க பேரில் எதுவுமே கிடையாது.
ஆ.
இவங்க கொடுத்தது எல்லாமே கேஷாக, எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கிடையாது. ஜுவல்ஸு ஜுவல்ஸு அந்த பொண்ணுக்கு போட்டதுக்கு எந்த ஒரு ரெக்கார்ட்ஸும் கிடையாது. Because marriage டைமில் எல்லாரும் பண்ணுறது என்னென்னா ஜுவல்ஸோடு இருக்க ஃபோட்டோஸ் ஆனால் அட்லீஸ்ட் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா ஒரிஜினல் கோல்டு ஜுவல்ஸை போட்டு ஃபோட்டோ எடுப்போமான்னு கேட்டால் கிடையாது.
ம்.
ம்.
அந்த கவரிங் செட்டை போட்டுட்டு அப்படியே நான் ப்ரைடு ப்ரைடு மாதிரி ஆனால் அப்போ தான் தெரிவேன், அப்போ தான் ரொம்ப லைக் சினிமாவில் காமிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா, ஆமா.
நம்ம எல்லாருமே பண்ணுற தப்பு தான் அவங்களும் பண்ணியிருக்காங்க. முப்பது பவுன் போட்டாலையும் அதில் வந்து ஒரு ஒரு பவுன் நகை கூட அது அந்த ஃபோட்டோலாம் அவங்க மேலே போட்டிருக்காது. ஏன்னா அந்த செட்டு போட்டால் தான் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா அந்த செட்டு தான் போடுவோம். ஒரு தோடோ மோதிரமோ மோதிரம் போடுவோம். ஒரு தோடோ செயினோ வேறு எதுவுமே நம்ம போட மாட்டோம். ஏன் போட மாட்டோம்னா அது அப்போ தான் அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதே தான் அவங்களும் தப்பு பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் அவ்வளோ ஃபோட்டோஸும் அப்போது ஃபோனும் கிடையாது, ஆண்ட்ராய்டு ஃபோனும் கிடையாது. ஸோ இவங்க ஜுவல்ஸு போட்டதுக்கான விஷயம் அங்கே எதுவுமே ரெக்கார்ட்ஸ் கிடையாது. இவங்க சொல்கிறத ஜஸ்ட்டு நம்பினா மட்டும்தான் உண்டு, இல்லைன்னா எதுவுமே கிடையாது. சொத்து விற்றதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்குது. கல்யாணத்துக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி சொத்து விற்றதுக்கான ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஸோ விற்று இவங்களுக்கு தான் கொடுத்தாங்களான்னு சொல்லிட்டு சொன்னால் யாரும் நம்பவும் போகிறதில்ல. ஆனால் இவங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணு பேர்லேயும் சொத்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதையும் திரும்ப விற்றுருக்காங்க. விற்றுட்டு இவங்க சங்கத்தில் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் எடுத்திருக்காங்க. எல்லாத்துக்கும் லைக் இவங்க கிட்ட கையிலேருந்து பணம் போனதுக்கு அப்புறம் இருக்க எவிடன்ஸ் இருக்குது. அது அவங்களுக்கு தான் கொடுத்தாங்கன்றதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடையாது.
ஓ! இவங்க குடுத்ததுக்கு எவிடன்ஸ் இருக்கு. அவங்க வாங்குனதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்ல. ஓ! ஓகே.
இதுதான் இங்கே வந்து மேஜராக இந்த not only in this matter, எல்லா மேட்டர்லையும் ஃபேமிலி மேட்டர்ஸில் நம்ம பேக்கிற பார்க்குற மேஜரான ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாமே ரெக்கார்ட்ஸில் இருந்தால் மட்டும்தான் அது அக்செப்டபுளாக இருக்கும். பட் அந்த விஷயம் நம்மக்கிட்ட ப்ராப்பராக இருக்கான்னு கேட்டால் எல்லாமே ஆப்போசிட் பார்ட்டிஸ்க்கு தான் மோஸ்ட்லி இதாக இருக்கும். அதே விஷயம் தான் இங்கே இருக்குது. கேட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த பொண்ணை அடித்து வெளியே துரத்துறாங்க.
ஓ!
இந்த பொண்ணுக்கு ஃபிக்ஸ் வரும்னு தெரிஞ்சும் வயிற்றுல எட்டி உதச்சிருக்காங்க. இவ்வளோக்கும் ரெண்டு குழந்தையுமே சிசேரியன்.
ம்.
அப்படி இருக்கிறப்போ வயிற்றுல எட்டி உதச்சி முடியை பிடிச்சி தள்ளி, நமக்கு பை காட் கிரேஸ் என்னென்னா அது வந்து கவர்மெண்ட் குவார்டர்ஸுங்கிறனால அங்கே மட்டும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது.
இவங்க அடி வாங்குனதெல்லாம் அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஓகே.
வேறு எந்த எவிடன்ஸுமே நம்ம கிட்ட கிடையாது.
ம்.
ஸோ அந்த பொண்ணு வருது. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலையுமே போலீஸ் ஸ்டேஷன்லையுமே என்னென்னா இந்த பொண்ணுக்கு சோர்ஸ் கிடையாது. ஒரு ஆயிரம் ரூபா கூட யாருக்கும் ஒரு நூறுரூவாய்க்கு டீ வாங்கி கொடுக்க கூட வழி இல்லை. ஏன்னா ஆயிரம் ரூபா வேற ஒருத்தர் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்து தான் அந்த பிள்ளைங்க படிக்கிற ஸ்டேஜில் இருக்குது.
ஆமா. ம்.
அப்படி இருக்கிறப்போ இவங்கனால எதுவுமே செலவு பண்ண முடியாது. ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷனை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ்கிட்டேயும் அவங்க பேசிட்டு, ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், கம்ப்ளைண்ட் கொடுத்தாலையும் ஆப்போசிட் பார்ட்டிஸ்க்கு அவங்க கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சன்ஸாக இருக்கப்போ அது கொஞ்சம் ஃபேவராக நடக்கிறது தான். ஸோ அது அந்த மாதிரி என்னென்னா டோட்டலாகவே இந்த பொண்ணுக்கு எகெயின்ஸ்டாக நடந்து அவங்களுக்கு ஃபேவராக நடந்து அந்த கம்ப்ளைண்ட்டே எடுத்துக்கல.
ஓ!
எவிடன்ஸ் இருந்துமே வீடியோ ஃபுட்டேஜ் இருந்துமே அந்த கம்ப்ளைண்ட்டே எடுத்துக்கல. ஸோ அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து நம்மளை பார்க்குறா. பார்த்ததுக்கப்புறம் இது ஆப்வியஸாக டிவிசி மேட் அவுட் ஆகுன்றது கூட அந்த பொண்ணுக்கு நாலேஜ் கிடையாது.
Because படிக்கலை, அன்ட்டு வெளியே எந்த ஒரு சோர்ஸுமே கிடையாது, வீட்டில் ஒரு டிவி கூட கிடையாது அந்த பொண்ணுக்கு. ஏன்னா அதுதான் சொல்கிறேன், ஒரு முப்பத்தஞ்சு கிலோ ரேஷன் அரிசியும் ரெண்டு கிலோ ரேஷன் பருப்பும் வச்சு தான் அந்த டோட்டல் ஃபேமிலியே ரன் ஆகுது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் லைக் அதை கரெக்டாக இவங்களுக்கு எப்படி ஃபேவராக பண்ணிக்கணுமோ பண்ணிட்டு, இப்போ எந்த ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமும் அவங்களுக்கு கிடையாது. இவங்க ஹஸ்பண்டாக இவர் பார்த்துக்கிட்டாரா? Because ஹஸ்பண்டாக பார்த்துக்கணும், அது ரூல் சொல்லுது. பட் இவருக்கு eighty percentage of the kidney போயிடுச்சு. இவருக்கு திரும்ப இவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குறதுக்கோ இல்லை வர்றதுக்கோ சோர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. இவர் மேக்ஸிமம் இன்னும் ஒன் டு டூ மந்த்ஸ் தான் உயிரோடே இருப்பார்.
ஆஹா.
ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன். பட் இந்த பொண்ணுக்கும் அப்பாவும் இல்லைன்ட்டு ஆயிடுச்சு. இந்த அம்மா இருந்தாலும் படிப்பும் கிடையாது, வேலைக்கு போனால் ஃபிக்ஸ் வந்துடும். ஸோ இவங்களால வேலைக்கும் போக முடியாது, வேற யாரும் பாட்டியும் பார்த்துக்கல, இருந்த சொத்தும் எல்லாம் வித்துட்டாங்கங்கிறப்போ அந்த குழந்தைங்களுக்கு இருக்க ஒரே ஒரு ரெமெடி இந்த இந்த ஒரு மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா அப்பா கிட்ட தான் ஆப்வியஸாக கேட்க முடியும். அப்பா அவ்வளோ காலம் வரைக்கும் உயிரோடு இருப்பாரா, அவருக்கு சோர்ஸ் இருக்கான்னு சொல்லி கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. என்னன்னா இப்போது அப்துல் சுபாஷ் கேஸில் நம்ம பார்த்தோன்னா அவருக்கும் சோர்ஸ் இருக்குது, அவங்க அம்மாவும் லேக்ஸில் ஏர்ன் பண்ணுறாங்க, அப்பாவும் லேக்ஸில் ஏர்ன் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்போ அம்மா சைடில் தப்பு இருக்குது, அவங்க நிறைய பணம் பிடுங்க ட்ரை பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. பட் இது வந்து ரெண்டு சைடுமே சோர்ஸ் கிடையாது. இந்த ரெண்டு சோர்ஸுமே யார்கிட்ட இருக்குன்னா மாமியார் கிட்ட இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் டேரெக்டாக மாமியார் பேரில் என்ன கேஸ் போட முடியும்னு பார்த்தோம்னா டிவிசி மட்டும்தான் போட முடியும், வேறு எந்த சோர்ஸ் ஆஃப் நாலேஜுமே கிடையாது. பட் டிவிசி அங்கே மேட் அவுட் ஆகுதா, இல்லை நீங்கள் சும்மா போட்டிருக்கீங்களா மெயின்டெனன்ஸ் வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா டிவிசி மேட் அவுட் ஆகுது. ஏன்னா அது எப்படி மேட் அவுட் ஆகுதுன்னா, ஒரு டிவிசி அப்படிங்கிறது டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட், அது வந்து ஒரு ஃபேமிலி சர்க்கிள்குள்ளே இருந்து மேரேஜ்னு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போனால் அது கண்டிப்பாக வரும். அதாவது மேரேஜ்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தானே போட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஃபேமிலி சர்க்கிள், அந்த ஃபேமிலி சர்க்கிளில் அப்பா, பொண்ணு, அண்ணா, தங்கச்சி யார் யார் பேரில் வேணாலும் போடலாம். அப்படி இருக்கிறப்போ இந்த பொண்ணு அவங்க மாமியார் பேரில் போடுறா, என்னுடைய சொத்து எல்லாத்தையும் வாங்கிட்டு என்னை அடித்து துரத்துறாங்கன்னு. Because சொத்தை வித்தத்துக்கு அங்கே நமக்கு எவிடன்ஸ் இருக்குது, அன்றைக்கே ரெஜிஸ்டர்ட் ஆனதுக்கும் எவிடன்ஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம இன்டர்பிரிட்டேஷனாக தான் அதை ஒரு எவிடன்ஸாக வச்சு நம்ம ஜஸ்ட் என்னென்னா ப்ரூவ் பண்ண தான் ட்ரை பண்ண முடியும். பட் இதனோட ரிலீஃப் எந்த அளவுக்கு இருக்குன்றது அட்லாஸ்ட் நமக்கு ரிசல்ட் வரப்போ தான் தெரியும்.
ஸோ இந்த கேஸ்ல என்னவா மேம் ரிசல்ட் வரும்? ஏன்னா அவங்க ஹஸ்பண்டும் இன்னும் டூ ஆர் த்ரீ மந்த்ல இறந்துருவாருன்றீங்க. இந்த பெண்ணுக்கான நிவாரணமா என்ன கிடைக்கும்?
நிவாரணமாக கண்டிப்பாக ஏதாவது சம் சார்ட் ஆஃப் ரெமடிஸ் நம்ம வாங்கி தான் கொடுத்தாகணும். Because அங்கே சோர்ஸ் கிடையாது, அவங்க அட் லாஸ்டான சோர்ஸ் இதுதான் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கான ரெமிடிஸாக மேக்ஸிமம் வரத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னா, இது எல்லாமே இன்டர்பிரிட்டேஷனாக வச்சு நம்ம பார்த்தோன்னா இதில் நமக்கு வரலனாலையும் அடித்து துரத்துறதுக்கான எவிடன்ஸ் நம்மக்கிட்டே இருக்குது. அதை வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக மெயின்டெனன்ஸ் கேட்கலாம். மெயின்டெனன்ஸ் ஒரு பேசிக்காக என்னென்னா இந்த பொண்ணு ஹெல்த்து, Like twelve eighteen twenty twenty two அந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸ் வரும் டிவிசியில். அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம பேசிக்காக அந்த பொண்ணு அந்த வீட்டில் வாழ்கிறதுக்கான ரைட்ஸை நம்மளால் வாங்கி கொடுக்க முடியும். இப்போ ஒரு வீடு கட்டினாங்கன்னு சொன்னாங்களே, அந்த வீடை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மா பேரில் கட்டினாலையும் even though after the death of that boy, அதாவது அந்த பையனோட அம்மா முதல் அம்மாவுடைய இறப்புக்கு பின்னர் தான் இவங்க கல்யாணம் பண்ணிட்டு வராங்க. So she is a legalised mother of the son. அப்படி இருக்கிறப்போ கண்டிப்பாக அந்த அம்மா பேரில் அந்த சொத்து இருந்தாலுமே அவர் இறப்புக்கு பின்னர் லீகல் ஹேராக இந்த குழந்தைங்களும் இந்த அம்மாவும் வந்துடுவாங்க. அப்படி ஆனால் இப்போ என்னன்னா இதில் ஒரு காம்ப்ளிகேஷன், அந்த அம்மா இதை சேல் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ! அந்த வீட.
அந்த வீட்டை வந்து அவங்க பொண்ணுக்கே சேல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அது அது என்னன்னா பேங்க்ல லோனில் இருக்குது. ஸோ இப்போ லோன் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நமக்கு நாலேஜ் வந்திருக்கு. லோன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, க்ளோஸ் பண்ண. இது இயர் ரெண்டுங்கிறதுனால க்ளோஸ் பண்ண முடியல. ஸோ இந்த விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்ஸ் அவங்க எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஐஏ போட்டிருக்கோம், அதாவது இன்ட்ரீம் இன்ஜங்ஷன் போட்டிருக்கோம், ஸ்டே ஆர்டர் போட்டிருக்கோம். ஸ்டே நம்ம கிடைச்சோடனே சொத்து விற்க முடியாது. ஸோ டெம்ப்ரவரியாக இப்போதைக்கு நம்ம கேஸ் நடக்கிற வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம். ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு ஒன்ஸ் அவர் சப்போஸ் அதுக்கப்புறமா அவர் உயிரோடு இருக்கலாம் மேபி, அப்படி இருந்தார் அப்படின்னாலையுமே கூட இந்த சொத்து பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக அவங்க அப்பாவுக்கு வரும், அப்பாவுக்கு வர்றது குழந்தைங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ரெமிடிஸும், அப்படி இல்லை சொத்து அப்படி எங்களுக்கு சொத்தே வரலனாலே அந்த சொத்துல வாழ்கிறதுக்கான உரிமை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா நாங்கள் அங்கே தான் பிறந்தோம், அந்த வீட்டினுடைய லீகல் ஹேர்ஸ் நாங்கள். அப்படி இருக்கிறப்போ வாழ்கிறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைங்க கிளைம் பண்ணலாம். அண்ட் அனதர் திங் என்னென்னா லைக் மெயின்டெனன்ஸ், அந்த அம்மா வந்து கவர்மெண்ட் ஜாப் தான், ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட்டில் தான் க்ரெடிட் ஆகுங்கிறப்போ ஒரு பேசிக்கான ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி தௌசண்ட் இந்த மாதிரியான ஒரு அமௌண்ட்டை அவங்க மெயின்டெனன்ஸாக கேட்கலாம். Because ஒரு ரெண்டு குழந்தைங்க ஒரு அம்மா இருக்காங்கங்கிறப்போ தேர்ட்டி தௌசண்ட்றது ஒரு நார்மல் அமௌண்ட்டு தான். அப்படி கேட்குறப்போ அதில் கோர்ட் எவ்வளோ ஆர்டர் போடுதோ ஒரு டுவெண்ட்டி தௌசண்டே ஆர்டர் போட்டாலையும் அந்த ஆர்டரை அவங்க அப்படியே செட்டில் பண்ணலனாலையுமே கூட நம்ம அட்டாச்மெண்ட் போட்டு வாங்க முடியும். ஏன்னா அவங்க கவர்மெண்ட் ஜாப் இருக்கனால இல்லை எனக்கு ஜாப் இல்லை ஜாப் போயிடுச்சு அப்படின்னு எதுவும் சொல்ல முடியாது. ஸோ நம்ம அட்டாச்மெண்ட் போட்டு அட்டாச்மெண்ட் மூலிமா அந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் ரெகுலராக இவங்க அக்கௌண்ட் கிரெடிட் ஆகிற மாதிரி அவ்வளோதான் மேக்ஸிமம் பண்ண முடியும் இதில். Because வேறு எந்த ரெமிடிஸும் நமக்கு இல்லை. ரிட்டன் ஆஃப் ஆர்டிகல் கேட்டோம்னாலையும் அதுக்கு நம்ம நகையோ இல்லை போட்டதுக்கான எந்த ஒரு ரெக்கார்ட்ஸுமே இல்லை. பட் கேட்டிருக்கோம், ரிட்டர்ன் ஆஃப் ஆர்டிகல்ஸும் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் கொடுத்தது உண்மை, அது நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு எவிடன்ஸ் தான் கோர்ட்டில் பேசும். ஸோ ஜென்ரல் பீப்புள் மாதிரி பேச முடியாதுங்கிறனால அந்த விஷயத்தை கேட்டிருக்கோம். அது கோர்ட் ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு அட் லாஸ்ட் என்ன சொல்லுதோ அதை பொறுத்து அதுக்கான ரிசல்ட் நமக்கு வரும்.
ஸோ கண்டிப்பா மேம். ஏன்னா ஆண்கள் தான் நெறைய பாதிக்கப்படுறாங்க. பெண்கள் ஏமாத்துறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, உண்மையாவே இந்த மாரி இருக்கக்கூடிய பெண்களும் இன்னும் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படின்றதுக்காக பெண்களுக்கு விழிப்புணர்வு வ விழிப்புணர்வு வரணும்னு ரிலேட்டடா இந்த கேஸ எங்ககிட்ட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
Thank you.